Wherever you go, whatever you do, throw a little at it. Omax, Vest and Briefs.
இருமல் மருந்து அருந்தி மத்திய பிரதேசம், ராஜஸ்தானில் 25 குழந்தைகள் உயிரிழந்த விவகாரத்தில் அதிகாரிகள் வீடுகளில் ED ரெய்டானது நடைபெற்று வருகிறது. இது குறித்த முழு விவரங்களை வழங்குவதற்காக நமது செய்தியாளர் வினோத் இணைப்பில் இருக்கிறார். வினோத், முழு விவரங்களை வழங்கலாம்.
வணக்கம் அபிராமி. மத்திய பிரதேச மாநிலம் சிந்துவாரா மாவட்டம் பாரசியா காவல் நிலையம் எல்லைக்குட்பட்ட பகுதியில் கோல்டு ரிப் என்ற இருமல் மருந்து குடித்து பச்சிளம் குழந்தைகள் சுமார் 22 பேர் உயிரிழந்த சம்பவம் என்பது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருந்தது. இந்த நிலையில் கோல்டு ரிப் இருமல் மருந்து நிறுவனத்தின் உரிமையாளர் ரங்கநாதனை கடந்த 9ஆம் தேதி கோடம்பாக்கம் நாகார்ஜுனா நகர் 2வது தெருவில் உள்ள அவரது வீட்டில் வைத்து நள்ளிரவில் மத்திய பிரதேச போலீசார் மற்றும் அசோக் நகர் போலீசார் உதவியுடன் கைது செய்தனர். பின்னர் மத்திய பிரதேச போலீசார் ரங்கநாதனை கைது செய்து சம்பவம் நடைபெற்ற மத்திய பிரதேசத்துக்கு அழைத்துச் சென்றனர் என்பது குறிப்பிடத்தக்கது. தொடர்ந்து அவரிடம் விசாரணை என்பதும் நடைபெற்று வருகிறது. இந்த நிலையில்தான் தற்போது சென்னையில் திருவான்மியூர், கோடம்பாக்கம், அண்ணா நகர், காஞ்சிபுரம் உள்ளிட்ட 5க்கும் மேற்பட்ட இடங்களில் அமலாக்கத்துறை அதிகாரிகள் சோதனை என்பதை நடத்தி வருகிறார்கள். குறிப்பாக கோடம்பாக்கம் நாகார்ஜுனா நகர் 2வது தெருவில் உள்ள கோல்டு ரிப் மருந்தின் உரிமையாளர் ரங்கநாதனுக்கு சொந்தமான அபார்ட்மெண்டில் 2 இனோவா காரில் வந்த அமலாக்கத்துறை அதிகாரிகள் துப்பாக்கி ஏந்திய 2 CRPF போலீசார் உதவியுடன் சோதனை என்பதை நடைபெற்று வருகிறது. அது மட்டும் இல்லாமல் காஞ்சிபுரம் மாவட்டத்தில் உள்ள கோல்டு ரிப் மருந்து கடையின் அலுவலகத்திலும் அமலாக்கத்துறை அதிகாரிகள் சோதனை செய்வதற்காக சென்றிருக்கிறார்கள். அப்போது அலுவலகம் மூடப்பட்டதால் அதிகாரிகள் சாலையில் காத்திருக்கக்கூடிய சூழ்நிலை என்பதும் ஏற்பட்டிருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் சென்னை தேனாம்பேட்டை DM வளாகத்தில் பணியிடம் நீக்கம் செய்யப்பட்ட உணவு பாதுகாப்பு மற்றும் மருந்து நிர்வாகத்துறை இணை இயக்குநராக பணிபுரிந்து வந்த கார்த்திகேயனின் அண்ணா நகர் AJ black 1வது தெருவில் வசித்து வரும் அவரது வீட்டிலும் அமலாக்கத்துறை அதிகாரிகள் சோதனை என்பதை நடத்தி வருகிறார்கள். குறிப்பாக கார்த்திகேயன் கடந்த மாதம் ஜூலை மாதம் 21/7/2025 அன்று 25,000 ரூபாய் லஞ்சம் பெற்றதாக லஞ்ச ஒழிப்புத்துறை அதிகாரிகள் அந்த ஜூலை மாதம் 22ஆம் தேதி அவரது வீட்டில் சோதனை செய்து அவரை பணியிடம் நீக்கம் செய்தார்கள் என்பது ஒரு குறிப்பிடத்தக்கது. மேலும் திருவான்மியூரில் மருந்து கட்டுப்பாடு இயக்குநராக இருக்கக்கூடிய தீபா ஜோசப் என்பவர் வீட்டிலும் அமலாக்கத்துறை அதிகாரிகள் காலை முதலே இந்த சோதனை என்பதை நடத்தி வருகிறார்கள். குறிப்பாக இந்த பகுதியில் சோதனை நடத்தி வருவது சட்டவிரோத பணவர்த்தனை நடைபெற்றதாகவும் கோல்டு ரிப் மருந்து கடை நிறுவனம் தமிழ்நாட்டில் தொடங்குவதற்கு பணியிடம் நீக்கம் செய்யப்பட்ட உணவு பாதுகாப்பு மற்றும் மருந்து நிர்வாகத்துறை இணை இயக்குநராக பணிபுரிந்த கார்த்திகேயன் மற்றும் மருந்து கட்டுப்பாடு இயக்குநர் தீபா ஜோசப் உள்ளிட்டோர் அனுமதி வழங்கினார்களா உள்ளிட்ட கோணங்களில் அமலாக்கத்துறை அதிகாரிகள் சோதனை நடத்தி வருவதாக முதற்கட்ட தகவலானது வெளியாகி இருக்கிறது. அபிராமி.
விவரங்களுக்கு நன்றி வினோத்.
Wherever you go, whatever you do, throw a little at it. Omax, Vest and Briefs.